அன்பர்களுக்கு வணக்கம். சிவன் என்ற சொல்லுக்கு பல பொருள் உண்டு. மங்களமானவன், இன்பம் தருபவன் என்ற சொற்கள் சிவனுக்கே உரியவை. அப்பேற்பட்ட சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் புராணம் தான் பார்த்துட்டு வரோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கடம்பவனத்தை அழித்து நாடாக்கியது. கடம்பவனன்றது மதுரையோட பழைய பேர்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். மதுரை தோன்றுவதற்கு முன் பாண்டிய மன்னன் மணவூர் என்னும் ஊரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி புரிந்து வந்தான். அவ்வூரில் வாழ்ந்த வியாபாரிகளில் ஒருவன் தனஞ்சயன் என்பவன். இவன் ஒரு சிறந்த சிவபக்தன். ஒரு நாள் மேற்கு திசையில் உள்ள பல ஊர்களுக்கு சென்று வியாபாரம் செய்து திரும்பிக் கொண்டிருந்தான். அவன் கடம்பவனத்தை அடையும் பொழுது இருட்டிவிட்டது. அச்சமயம் விண்ணிலிருந்து ஒளிமயமான விமானம் ஒன்று இறங்கி வருவதை பார்த்தான். அவ்விமானத்தில் சிவலிங்கமும் இருப்பதை கண்டான். பிரமிப்புடன் இறைவனை வணங்கினான். அன்று திங்கட்கிழமை நடு இரவு தேவர்கள் வந்தனர். 4 யாமங்களிலும் சொக்கலிங்க மூர்த்தியை பூஜை செய்தனர். மறுநாள் பொழுது விடிந்தது. தேவர்களை காணவில்லை. விமானமும் சிவலிங்கமும் மட்டுமே இருந்ததை பார்த்தான். ஊர் திரும்பி பாண்டிய அரசிடம் தான் கண்டவற்றை கூறினான். மகிழ்ச்சி அடைந்த குலசேகர பாண்டிய மன்னன் அதே நினைவுடன் அன்று இரவு உறங்கச் சென்றார். அரசின் மூடிய இமைகளுக்கு இடையே கனவில் நிழல் படர்ந்தது. அக்கனவில் சித்தராக வந்த சிவபெருமான், குலசேகர பாண்டியா, கடம்பவன காட்டை திருத்தி அழகிய நகரத்தை உண்டாக்குக என்று கட்டளையிட்டார். தெய்வ கட்டளையாயிற்றே. மறுநாளே அமைச்சர்களுடன் கடம்பவன காட்டிற்கு சென்றான் குலசேகர பாண்டியன். பல நாள் பலரின் உழைப்பில் கடம்பவன காட்டை ஒரு அழகிய நகரமாக மாற்றி அமைத்தான். நகரம் பூர்த்தியானது. சாந்தி செய்ய விரும்பினான் அரசன். இதை அறிந்த சொக்கலிங்க கடவுள் தம் சடையிலுள்ள சந்திரனின் அழுத்தத்தை சிந்தினான். மதுரமயமான தன்மையால் மதுரா நகர் என பெயர் பெற்று பின்னாளில் மருவி மதுரை நகர் ஆயிட்டு. 64 திருவிளையாடல் புராணங்களில் இது கடம்பவனத்தை அழித்து நாடாக்கிய புராணம். ஒரு பெரிய நகரத்தை அடைவதற்கு பல வழிகள் இருப்பதைப் போல பேரின்பமாகிய வீடுபேற்றை அடைவதற்கும் பல வழிகள் முறைகள் உள்ளது. தன்னை வணங்கும் அடியவர்களுடன் நெருங்கி விளையாட விரும்புவார் சிவபெருமான். அவ்வாறு அடியவர்களை நெருங்கி அவர்களை சோதித்த பின் அவர்களுக்கு காட்சியளித்து வீடு பேறாகிய பேரின்ப பேற்றை அளித்தவர் சிவபெருமான். சிவன் அடியவர்களுடன் விளையாடிய நிகழ்ச்சிகள்தான் திருவிளையாடல்கள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.